மாநகராட்சி பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிக்கு சென்னை மாநகராட்சி மன்றம் அனுமதி அளித்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் மாதாந்திர மாமன்ற கூட்டம் ரிப்பன் மாளிகையில் மேலை பிரியா தலைமையில் நடைபெற்றது. அதில் மாநகராட்சி பள்ளியில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிக்கு அனுமதி, கூட்டுறவு பதிவாளர் அலுவலகத்தை இணைக்கும் இரும்பு நடைபாதை மேம்பாலம் அமைக்க அனுமதி, புதிதாக 3 தெருநாய் கருத்தடை மையம் அமைக்க அனுமதி, மாதவரம் பகுதிக்குட்பட்ட குமரப்பா முதன்மை சாலைக்கு கலைஞர் கருணாநிதி சாலை என பெயர் மாற்றம் செய்ய அனுமதி, அம்மா உணவகங்களுக்கு தேவையான பொருட்களை TUCS மூலம் கொள்முதல் செய்ய அனுமதி உள்ளிட்ட 51 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் பொதுமக்கள் எதிர்ப்பை தொடர்ந்து பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்தில் 50 கோடி மதிப்பீட்டில் பல்லுயிர் பூங்கா அமைக்கும் திட்டத்தை சென்னை மாநகராட்சி திரும்ப பெற்றுள்ளது. அதேபோல் கிழக்கு கடற்கரை 6 வழிச்சாலை விரிவாக்க பணிகளுக்காக நெடுஞ்சாலைத்துறைக்கு நிலம் மாறுதல் செய்ய பரிந்துரை செய்து அறிக்கை சமர்ப்பித்துள்ளது.